ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmithasaravanan. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். ரொம்ப நாளாக இந்த மாதிரி பண்ணணும்னு ரொம்ப நாளாக இரு நினச்சிட்டு இருந்தேன். அது இன்றைக்கி தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. என் பையனுக்கு பிறந்த நாள்ன்றதுனால இதை வச்சு சரி ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு போனோம். மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த முதியோர் இல்லம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா, ஆற்காடுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் காஞ்சிபுரம் போகிற வழியில் வந்து இந்த ஆசிரமம் இருக்குது, இந்த காப்பகம் இருக்குது. அந்த ரோட்டில் இருந்து நம்ம இறங்கி போனோம்னா முன்னாடியே ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்கு எதிரில் தான் இந்த முதியோர் இல்லம் இருக்குது. இங்கே தான் பார்க்க போகிறோம். அன்னதானம் கொடுத்துருக்கோம், அது வந்து போய் பார்க்கலாம். இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டாங்கன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்றைக்கி தான் முதல் முறையாக இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சி பேர் முதியவர்கள் கொண்டு ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ஐம்பத்தைந்து பேர் இருக்கிறாங்க. இந்த காப்பகத்தில் வந்து வயதானவர்களை வந்து சேர்த்தணும்னா ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கணும். அதுவும் இல்லாமல் அவங்களே நடக்கிற மாதிரி இருக்கணும். பாத்ரூம் போகிற மாதிரி, சாப்பிட்ற மாதிரி எல்லாம் அவங்களே அவங்க வேலையை அவங்களே பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் சேர்த்திக்கிறாங்க. இல்லைன்னா சேர்த்திக்க மாட்டாங்க. யார் கூட்டிகிட்டு வராங்களோ அவங்க தான், அந்த உறவினர்கள் தான் அவங்களுடைய நல்லது கெட்டது லாஸ்ட் வரைக்கும் பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அங்கே அனுமதிக்கிறாங்க, இல்லைன்னா அனுமதிக்கிறது இல்லை. மெயினாக பார்த்தோம்னா அந்த தாத்தா பாட்டி அவங்களுக்கு வந்து குழந்தைகள் யாரும் இருக்கக்கூடாது. பசங்க யாரும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இங்கே அனுமதிக்கிறாங்க. பசங்க இருந்தாக்கா அனுமதிக்க மாட்டாங்க. நிறையா பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனால் சமைக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இங்கே நம்ம நம்மளால் முடிஞ்ச காசை கொடுத்தோம்னா அவங்களே சமைச்சி கொடுத்துருவாங்க. நீங்கள் போயிட்டு மதிய நேரத்துலையோ இல்லை காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அந்த மாதிரி நீங்களும் அவங்களுக்கு சாப்பாடு போடலாம். ஸ்நாக்ஸு அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அந்த மாதிரியும் இருக்குது. ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க, சுத்தமாக இருக்குது, ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க. நம்ம வீடு எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப தூய்மையாக இருந்தது. பாட்டி தாத்தா கிட்ட வந்து நான் ரொம்ப நல்லா பேசினேன். பேசும்போது பாட்டிங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பாட்டி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்காங்களா, பத்து வருஷமாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு வருஷத்துக்கு முன்னே தான் கொரோனா அப்போது தான் இறந்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த பாட்டி வந்து இன்னும் இங்கே தான் இருக்கிறாங்க. ரொம்ப நல்லா தன்மையாக பேசுகிறாங்க. நல் ரொம்ப சந்தோஷம். இப்போது புதுசாக நான் போகிறேன்னு ஒரு சிலர் வந்து அவங்க சொந்தக்காரங்க கிட்ட மட்டும் போய் பேசுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் போய் எல்லா பாட்டிங்கக்கிட்டேயும் எல்லா தாத்தா கிட்டேயும் போய் பேசுங்க. அவங்களுக்கு வீட்டிலேருந்து யாரோ ஒரு சொந்தக்காரர் வந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே போனோம்னா சமையல் ரூம் இதுதான். ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தாங்க. சமையல் ரூம்லாம் நல்லா அடுக்கி நல்லா சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. ச இங்கே கொரோனாவிலேருந்து அன்னதானம் வந்து வெளியிலையும் சாப்பாடு கொடுக்குறாங்களாம். ஐநூறு பேருக்கு தினமும் நடமாடும் சாப்பாடு வெளியில் போயிட்டுருக்கு. கொரோனாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐநூற்றி ஐம்பது சாப்பாடு இந்த காப்பகம் மூலியமாக டெய்லியும் ஐநூறு சாப்பாடு பேக் பண்ணி ஆற்காடு, வாலாஜா, ராணிப்பேட்டை இந்த மாதிரி இவங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸ்லையாக சாப்பாடு போட்டு தினமும் கொடுத்துட்ருக்காங்க. நம்மளால் அன்னதானம் பண்ண முடியலைன்னா கூட மற்றவங்க பண்ணுறவங்களுக்காவது நம்ம பணமோ இல்லை அரிசியோ இல்லை மளிகை பொருட்களோ வாங்கி கொடுத்தோம்னா அது யாரோ ஒரு வகை மூலியமாக நான் போய் சேர்ந்துடும். உரியவர்கள் மூலம் கரெக்டாக போய் சேர்ந்துடுது. எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து இப்போ வந்து பாட்டிமார்கள் ரூமு பார்த்தோம். அதுக்கு எதிர்லேயே ஜென்ஸ் ரூமு அப்படியே இருக்குது. தாத்தாமார்களும் அப்படியே இருக்கிறாங்க. லேடிஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க, ஜென்ஸு கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப சுத்தமாக இருக்குதுங்க. உள்ளவே பாத்ரூம் எல்லாமே இருக்குது. இந்த முதியோர் காப்பகத்துக்கு வந்து நிறையா பேர் வந்து பிறந்த பிறந்த நாள் கொண்டாட்டம், திருமண நாள் கொண்டாட்டம், அன்னதானம் இந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுத்துட்டு அவங்க வந்து பரிமாறிட்டும் போகிறாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களும் பண்ணலாம். ஃபோன் நம்பர் வந்து நான் காண்டாக்ட் நம்பர் வந்து தரேன். நீங்களும் வேணும்னா கால் பண்ணி கேட்டுட்டு கண்டிப்பாக போய் ஹெல்ப் பண்ணலாம். இங்கே வந்து நூலகமும் இருக்குது. இந்த ரூமில் வந்து நிறையா புத்தகம், டிவி, எதனா மீட்டிங் நடக்கிற மாதிரியா இருந்தால் இந்த பிளேஸில் தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு மதியம் பன்னெண்டரை மணிக்கு வந்து சாப்பாடு போடுற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதனால் பன்னெண்டரை மணிக்கு முன்னாடியே போயிட்டு இருந்தோம். அங்கே வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாடு போடுறாங்க. இங்கே இருக்கிற முதியவர்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான். சாப்பாடு ஃப்ரீ, மூணு வேளையும் சாப்பாடு போடுறாங்க. துணி வந்து வருஷத்துக்கு ஆறு புடவை கொடுக்குறதா சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்லா வச்சுருக்குறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.